இந்த காலத்தில் ஆபத்தில் உதவி பண்ணணும் என்பதை பலரும் மறந்துட்டு இருக்காங்க. ரோட்டில் அடிபட்டு கிடந்தா கூட செல்ஃபி எடுக்க தான் முதல்ல ஓடி வராங்க. மிருகங்களுக்கு கூட மனிதர்கள் மேலே பாசம் இருக்குது. ஆனால் மனிதர்களுக்கு மனிதர் மேலே பாசம் இல்லாமல் இருக்குது. ஆபத்தில் இருந்த ஒரு மனிதனை ஒரு யானை எப்படி காப்பாத்துச்சு என்பதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜப்பான் நாட்டில் இருக்க ஒரு நதியில் ஒரு நபர் தவறி விழுந்து தத்தளிச்சிட்டு இருந்தார். தண்ணீரோட ஓட்டத்துக்கு அவரால் நீந்த முடியல. இதனால் ரொம்பவே சோர்வாக காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு தண்ணீரில் தத்தளிச்சுட்டு கத்திட்டு இருந்தார். அப்போ அந்த நதி ஓரமாக யானை கூட்டம் தண்ணீர் குடிச்சிட்டு இருந்துச்சு. அவர் தத்தளிக்கிறத பார்த்த யானை வேகமாக தண்ணீரில் நீந்தி வந்து அவர் பக்கத்தில் நின்றுச்சு. அவர் தன்னோட கைகளால் யானை மேலே வச்சு கட்டியமாக பிடிச்சிக்கிட்டாரு. அந்த யானையும் அவரை நதி ஓரமாக கூட்டிகிட்டு வந்து விட்டுடுச்சு. இதை பார்த்த பலரும் ஆச்சரியமாகியிருக்காங்க. ஒரு யானை ஆபத்தில் இருக்கிறவரை எப்படி காப்பாற்றி இருக்கோன்னு பலர் கேள்வி எழுப்பினாங்க. அவங்களாம் கண்டிப்பாக எங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க வீடியோவை பார்க்கணும், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணணும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.